Hi friends, welcome to my channel. இன்றைக்கி காலையிலே மீன் வந்துடுச்சு. மீனை எடுத்து பார்த்தா மீனுக்கு முகமூடி போட்டது போலே எனக்கு தோணுச்சு. பார்க்குறதுக்கு ரெண்டு கண்ணு, மூக்கு, வாயெல்லாம் வச்சுட்டு எனக்கு மட்டும்தான் பார்க்க அப்படி தோணுச்சா இல்லை உங்களுக்கும் தோணுச்சான்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். இன்றைக்கும் வீட்டு பக்கத்தில் மீன் கொண்டு வந்திருந்தாங்க. அங்கேருந்தா மீன் வாங்கியிருந்தேன். ஒரு பெரிய மீனை நாலஞ்சு துண்டாக கட் பண்ணி விற்றாங்க. இதை கட் பண்ணி தரும்ப ஃபஸ்ட்டு அதில் குடல் இருக்குன்னு தான் நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அது குடல் கிடையாது, மீனோட முட்டை. இது சூற மீனோட துண்டு. அதில் நான் ஒரு துண்டு வாங்கியிருந்தேன். இந்த துண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அருவாமனை வச்சு மீனையெல்லாம் கட் பண்ணுவாங்க. எனக்கு வந்து அருவாமனை வச்சு மீன் கட் பண்ண தெரியாது. தெரியாதுன்னு இல்லை, அது வந்து எனக்கு கரெக்டாக கட் பண்ணக்கு வராது, வலிக்கு வலிக்கு போகும், கையை வெட்டி வச்சிருவேன். அதனால அதை வந்து யூஸ் பண்ண மாட்டேன். நான் மீன் கட் பண்ண போனாலே ஏதோ ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகிறது போல் கத்தி, கத்தரி, கட்டிங் ஷீட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு தான் போகிறது. இந்த மாதிரி துண்டு வெட்டி தர மீனெல்லாம் கட்டிங் ஷீட்டில் வச்சு கட் பண்ணால் ஈஸியாக வந்து கட் பண்ணிடலாம். எங்கிட்ட முன்னாடி மீன் கட் பண்ணுறதுக்குன்னே ஒரு பெரிய கத்தி இருந்துச்சு. அதோட பிடி வந்து உடஞ்சி போச்சு. அதனால இப்போ இந்த காய்கறி கட் பண்ணுற கத்தி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கத்தி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் கட் பண்ணலை, நல்லா ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி தான் கட் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு மீனை கட் பண்ணி வாங்கிட்டு வரும்போது நினச்சேன் இது சின்ன பீஸாக எல்லாம் இருக்குது, இந்த மீன் வந்து எப்படி நமக்கு குழம்புக்கு தேவையும் அப்படின்னு தான் நினச்சி வாங்கிட்டு வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கட் பண்ண பிறகு அந்த நிறைய இருந்துச்சு. கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும்னு நினச்சி தான் கட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பீஸாகவே கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த மீனில் பார்த்தீங்கன்னா அதோட தொலியை வந்து உரிச்சா அந்த மீன் வந்து பீஸ் பீஸாக கலந்து வந்துடும். அதனால தொலியை வந்து உரிக்காமல் இருக்கிறது நல்லது. மீனையெல்லாம் நல்லா அழகாக துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துட்டு எடுத்துட்டு நாலஞ்சு தடவை நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இப்படி போல் இருந்து இப்போ பாருங்கள் ஒரு சட்டி நிறைய இருக்குது மீன். பரவாயில்ல, ஹண்ட்ரட் ருபீஸுக்கு ஒர்த்து தான்னு நான் நினைக்கிறேன். ஹண்ட்ரட் ருபீஸுக்கு ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஏற்கனவே மீன் குழம்புக்கு மசாலா எல்லாம் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இனி வந்து குழம்ப கலக்கி அடுப்பில் வச்சுட்டா மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். யாருக்காவது இந்த மீன் குழம்போட ரெசிபி வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எங்கள் ஊர் பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மீன் குழம்புக்கு தேங்காய் அரைச்சி தான் மோஸ்ட்லி போடுவாங்க. இன்றைக்கி காலையிலேயே மீன் வந்துச்சு. அதனால Kitchen க்ளீன் பண்ணுற வேலையை கொஞ்சம் நான் ஒதுக்கி வச்சுருந்தேன். மீன் குழம்பு ரெடி ஆயிட்டுனா சமையல் வேலை மொத்தமும் முடிஞ்சிடும். இப்போ குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளாடி நம்ம கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போ Kitchen எந்த நிலைமையில இருக்குன்னு ஒருக்கா பாருங்க. ஐயோ, இதெல்லாம் நானா க்ளீன் பண்ணணும் அப்படின்னு தான் தோணுச்சு ஒருக்கா. இருந்தாலும் நம்ம சோம்பேறித்தனத்தை கொஞ்சமாக ஒதுக்கி வச்சுட்டு படபடா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். எனக்கு வேற ஓப்பன் Kitchen, இதை க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம்னா பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருக்கும். அதனால டெய்லியும் Kitchen வேலை முடிஞ்ச உடனே நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சிருவேன் கிச்சனை. என்னோட கிச்சனில் ஒரு கபோர்டு ஒர்க்கோ ஒரு செல்ஃபோ எதுவுமே கிடையாது. நான் எங்கிட்ட இருக்க திங்ஸை வச்சு ஓரளவு வந்து செட் பண்ணி வச்சிருக்கேன் கிச்சனை. மாடுலர் Kitchen வைக்கலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ப்ராப்ளத்தினால அப்படியே விட்டுட்டோம். இன்றைக்கி கிச்சனை கொஞ்சம் டீப்பாக க்ளீன் பண்ணியிருந்தேன். ரொம்ப டீப் க்ளீனிங் எல்லாம் பண்ணலை. கவுண்டர் டாப்புக்கு மேலே அப்புறம் அந்த ஜன்னல் ஓரமாக வச்சுருந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சம் டீப்பாக க்ளீன் பண்ணியிருந்தேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கமெண்டில் அக்கா ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு கேட்குறீங்க.
ஹோம் டூர் போடக்கூடாது அப்படின்னு எல்லாம் ஒன்றும் இல்லை. வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த கபோர்டு ஒர்க்குமே பண்ணலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்கும் பெண்டிங்கில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்குது. அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ண பிறகு ஹோம் டூர் நான் வந்து கொடுக்குறேன். ஆனால் எப்போ கம்ப்ளீட் பண்ணுவேன்னு எங்களுக்கே தெரியாது. சிலவங்க பார்த்தீங்கன்னா எப்படி தான் பாத்திரத்தை க்ளீன் பண்ணாலும் அந்த பாத்திரத்தில் அந்த சோப்போட பசை வந்து ஒரு மாதிரி திட்டு திட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பாத்திரம் தேய்ச்ச உடனே அதை வாஷ் பண்ணி வச்சிடணும். எல்லா பாத்திரத்தையும் சேர்த்து தேய்ச்சி முடித்து வாஷ் பண்ணலான்னு பா போட்டால் அது வந்து அப்படி தான் திட்டு திட்டாக தான் தெரியும். நான் பாத்திரத்தையெல்லாம் வாஷ் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு கூடை வாங்கி வச்சுருக்கேன். இந்த கூடையில் போடுவேன். அப்போ தண்ணி வந்து வடிஞ்சு வந்துடும். இந்த கூடை பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்கள் ஊர் மார்க்கெட்டில் இருந்து தான் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்னு வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் கூட. நான் வந்து சின்ன சைஸ் கூட தான் தேடிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு அப்போ கிடைக்கல, இதான் கிடச்சி. அதனால இதை வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா என் கிச்சனில் இது வைக்கும்போது என் கிச்சனில் பாதி இடத்த அடைச்சது மாதிரியே இருக்கும். அதனால நான் இந்த தண்ணி எல்லாம் வடிஞ்ச உடனே இதை வந்து கவுண்டர் டாப்புக்கு அடியில் வந்து வச்சிருவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் உள்ள பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணி முடித்தோடனே டெய்லியும் இந்த டேப்பையும் வந்து அப்படியே வாஷ் பண்ணி விட்டுருவேன். அப்போ வந்து பார்க்குறதுக்கு எப்பவும் புதுசு போலே இருக்கும். ஆனால் உப்பு தண்ணி உள்ளவங்களுக்கு அது எவ்வளோ தான் தேய்ச்சாலும் கொஞ்சம் துரு பிடிச்ச போல தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா அடுப்பில் வச்சுருந்த குழம்பும் வந்து அப்படியே ரெடி ஆயிடுச்சு. குழம்ப வந்து இறக்கி வச்சுட்டு அடுப்பு இருக்க சைடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுடலாம். நான் சொல்லியிருந்தேன்ல என் கிச்சனில் செல்ஃப் எதுவுமே இல்லைன்னு, அதனால இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச போல் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கிச்சனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா வாங்கிட்டு இருக்கேன், கையில் காசு கிடைக்கிறத பொறுத்து. அப்புறம் இந்த குட்டி அம்மிக்கல் இருக்குல்ல, இது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு சேனல் ஆரம்பிக்கும்போது மினியேச்சர் குக்கிங் வந்து போட்டிருந்தோம், அதுக்காக வாங்கினது. அதையும் இதை ஒரு அருவில் வந்து வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த Kitchen ஆர்கனைசர் வந்து மீஷோவில் இருந்து வாங்கியிருந்தேன் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு. அதுக்கப்புறம் இன்னொரு ஆளையும் உங்களை காமிக்கிறேன். இந்த டக்கு இந்த டக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தட்டி விட்டு அழகாக ஆடிட்டே இருக்கும். இது ஹாலில் தான் இருந்துச்சு, நான் எடுத்து கிச்சனில் கொண்டு வச்சுருக்கேன். அப்புறம் கிச்சனில் நிறைய மணி பிளான்ட் வச்சுருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் குடிச்சிட்டு போடுற பாட்டில் இருக்குல்ல, அதில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு மணி பிளான்ட் கட்டிங்கை எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் அதில் போட்டு வச்சுருப்பேன். அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்குது, எனக்கு நல்லா பிடிக்கும், அதனால அப்படி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் உப்பு போடுற ஜாடி வந்து ரெண்டான வச்சுருக்கேன். ஒன்று வந்து பொடி உப்பு போட, இன்னொன்று கல் உப்பு போடுறதுக்கு. இதையும் நல்லா தொடச்சி அங்கே வச்சிடலாம். இந்த ரெண்டு ஜாடியும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் மார்க்கெட்டில் தான் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் எனக்கு ஞாபகம் இல்லை கரெக்டாக. இது வந்து இந்த மண் சட்டியெல்லாம் விற்பாங்கல்ல, அந்த ப கடையிலேருந்து வாங்கியிருந்தது. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாலும் மணி பிளான்ட் தான் இருக்குது. மணி வருதோ இல்லையோ மணி பிளான்ட் நல்லா வருது. மணி பிளான்ட் வச்சா மணி நிறைய வரும்னு சொல்லுவாங்கல்ல, அதனால தான் சொன்னேன். ஒரு வழியாக கிச்சனையெல்லாம் க்ளீன் பண்ணி முடித்து அந்தந்த பொருளையெல்லாம் அந்தந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இனி ஃபைனலாக எந்த மாதிரி என்னோடய Kitchen இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய Kitchen இந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாம் க்ளீன் பண்ணி நீட் பண்ணி வச்ச பிறகு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே யாராவது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங்.